மே 3 சனிக்கிழமை, பிள்ளைகளாகும் அதிகாரம். அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். யோவான் 1:12. வேதத்திலே விசுவாசிகளுக்கு கர்த்தர் கொடுக்கும் அதிகாரங்கள் எவை? முதலாவதாக பிசாசுகளை துரத்தும் அதிகாரமும், இரண்டாவதாக பலவானை கட்டும் அதிகாரமும், மூன்றாவதாக கட்டுண்ட மக்களை விடுதலையாக்கும் அதிகாரமும், நான்காவதாக நோய்களின் மேல் அதிகாரமும், ஐந்தாவதாக இயற்கையின் மேல் அதிகாரமும், ஆறாவதாக மரணத்தின் மேல் அதிகாரமும் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இவ்வளவு அதிகாரங்களையும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் முதலாவதாக கர்த்தருடைய பிள்ளைகளாக மாற வேண்டும். எந்த ஒரு மனிதன் சிலுவை அண்டை வந்து, ஆண்டவரே, நான் ஒரு பாவி, நீர் எனக்காக சிலுவையிலே இரத்தம் சிந்தி மரித்திருக்கிறீர் என்பதை நான் விசுவாசிக்கிறேன், உம்முடைய இரத்தத்தாலே என்னை கழுவி உம்முடைய பிள்ளையாக ஏற்றுக்கொள்ளும் என்று மன்றாடுகிறானோ அவனுக்கு அவருடைய பிள்ளையாகும் அதிகாரத்தை கர்த்தர் கொடுக்கிறார். கர்த்தரிடத்திலிருந்து அதிகாரங்களை ஒருவர் பெற்றுக்கொள்வதுடன் அவற்றை செயல்படுத்தவும் வேண்டும். ஒரு நாள் ஒரு ராஜாவை பார்க்க அவரோடு இளம் வயதில் ஒன்றாய் படித்த ஏழை மனுஷன் ஒருவன் வந்து, ராஜாவே, நான் வேலையில்லாமல் மிகவும் கஷ்டப்படுகிறேன், எனக்கு ஒரு நல்ல வேலை தாரும் என்று கெஞ்சினான். அவனுக்கு போதிய படிப்பறிவில்லாததால் என்ன வேலை கொடுப்பது என்று ராஜாவுக்கு தெரியவில்லை. எனினும் அவன் அடிக்கடி வந்து தொல்லை கொடுத்து கொண்டிருந்தபடியால் கடற்கரைக்கு போய் ஒரு நாள் முழுவதும் வருகிற அலைகளை எண்ணி மந்திரியிடம் சொல்லிவிட்டு உன்னுடைய ஊதியத்தை வாங்கிக் கொள் என்றார். உடனே அவனுக்கு பெரிய மகிழ்ச்சி ஏற்பட்டது. கடல் அலைகளை எண்ண ராஜா தனக்கு அதிகாரம் கொடுத்ததை ஊரெங்கும் பறைசாற்றினான். மந்திரியிடம் சொல்லி கடற்கரையிலே தனக்கென்று ஒரு பெரிய மாளிகையை கட்டிக்கொண்டான். தனக்கு உதவி செய்வதற்கென 100 பேரை வேலைக்கு அமர்த்தினான். அந்த கடற்கரை பகுதியில் படகுகளோ கப்பல்களோ வரக்கூடாது என்று உத்தரவிட்டான். நான் கடல் அலைகளை சரியாக எண்ண வேண்டும் என்று ராஜா சொல்லியிருக்கிறார். அவர் என் நண்பர், எனக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார் என்று மந்திரியிடம் சொல்லி ராஜாவின் பெயரையும் அவர் கொடுத்த அதிகாரத்தையும் நன்றாக பயன்படுத்தி தனக்கு தேவையான எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டான். ஆனால் நாமோ நமது ராஜாதி ராஜா கொடுத்திருக்கிற அதிகாரத்தையும் வரங்களையும் தாலந்துகளையும் பயன்படுத்த தவறியவர்களாய் ஆவிக்குரிய வாழ்வில் முன்னேற முடியாதபடி தடுமாறுகிறோம். தேவ பிள்ளைகளே, தேவன் நமக்கு தந்த அதிகாரத்தை செயல்படுத்த முன்வருவோம். அவரது மகிமையை புற ஜாதியாரையும் காணச் செய்வோம். நாங்கள் கிறிஸ்துவுக்காக ஸ்தானாதிபதிகளாயிருந்து தேவனோடே ஒப்புரவாகுங்கள் என்று கிறிஸ்துவின் நிமித்தம் உங்களை வேண்டிக் கொள்கிறோம். 2 கொரிந்தியர் 5:20.